ஒருநாள் பகவான், ராமநாதா, நீ உன்னை அறிந்து கொள்ளும் முயற்சியில் வெற்றி அடைந்து விட்டாய் என்று கூறினார். ஆனால் ராமநாதனால் அதை நம்ப முடியவில்லை. அதனால் அது உண்மைதானா என்று பகவானை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார். பகவானும் அதை அவருக்கு உறுதிப்படுத்த எண்ணி, ஆம் ராமநாதா, நீ உன்னை அறிந்து கொண்டு விட்டாய் என்று பல முறை சொன்னார். ஆனாலும் அவருக்கு நம்பிக்கை உண்டாகாத போது பகவான் எழுந்து வந்து அவர் தலையில் நன்கு குட்டிக் கொண்டே, ஆமாம் ராமநாதா, நீ அறிந்து கொண்டு விட்டாய் என்று கூறினார். களங்கமற்ற அந்த பக்தர் உன்மத்த நிலையில் அறையை விட்டு வெளியே ஓடி வந்து, பகவான் இந்த இடத்தில்தான் குட்டினார் என்று பார்த்தவர்களிடமெல்லாம் சொல்லிக் கொண்டே போனார். தன்னை அறிந்து கொண்டு விட்டது ஒரு பெரிய விஷயமாக அவருக்குத் தோன்றவில்லை. பகவான் குட்டியது அதைவிடப் பெரியது என்று அவருக்குப்பட்டது. பகவானின் களங்கமற்ற இந்தச் சீடர் பக்தர்களுக்கும் பணிவிடைகள் புரிந்தார். பலாக்குத்தில் அவர் தங்கியிருந்த அதே சமயத்தில் காவே கண்டர், முருகனார், பால் பிரண்டன், கோஹன், விஸ்வநாத சுவாமி, குஞ்சு சுவாமி முதலியோரும் அங்கு தங்கியிருந்தனர். பகவானுடன் எத்துணை நேரம் இருக்க முடியுமோ அத்துணை நேரம் இருக்க வேண்டுமென்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டுமே அவர்களுக்கெல்லாம் இருந்தது. ஆசிரம அலுவலகத்தில் பணிபுரிந்தால் இந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்காது. தினமும் மாலையில் ராமநாதன் தானாகவே சென்று பக்தர்கள் தங்கியிருந்த குடிசைகளை எல்லாம் பெருக்கிச் சுத்தம் செய்வார். எண்ணெய் விளக்குகளை எல்லாம் சிரத்தையோடும் பக்தியோடும் துடைத்து வைப்பார். பகலில் ஊருக்குள் சென்று பக்தர்களுக்கு தேவையான பொருட்களையெல்லாம் வாங்கி வருவார். இதெல்லாம் செய்தாலும் பகவானுடன் இருப்பதற்கும் நேரத்தை ஒதுக்கிக் கொள்வார். அவருக்கு எல்லாமே பகவான்தான்.